அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான வேளையிலும் ஒரு விலையேறப்பெற்ற சத்தியத்தை நாம் தியானிப்போம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இந்த சத்தியத்தை ஆரம்பம் முதல் முடிவு வரை முழுமையாய் கேளுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே மாபெரும் வெளிப்படுத்தலை தந்தருளுவார். மார்க்கின் சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 1வது வசனம். அந்த நாட்களிலே திரளான ஜனங்கள் கூடி வந்திருக்கையில் அவர்கள் சாப்பிடுகிறதற்கு ஒன்றுமில்லாத போது இயேசு தம்முடைய சீஷரை அழைத்து, அல்லேலூயா, இயேசு தம்முடைய சீஷரை அழைத்து என்னவாம், அந்த நாட்களிலே திரளான ஜனங்கள் கூடி வந்திருக்கையில் அவர்கள் சாப்பிடுகிறதற்கு ஒன்றுமில்லாத போது, சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லாத போது மட்டும் கிடையாதுங்க, உன் வாழ்க்கையில சாப்பாடு ஒன்றும் இல்லாத போது மட்டும் கிடையாது. ஆமா, டப்பு இல்லாத போது கூட, சுகம் இல்லாத போது கூட, பிரச்சனை இருக்கும்போது கூட, துக்கங்கள் வேதனைகள் இருக்கும்போது கூட அவர் ஒரு காரியத்தை உனக்கு செய்ய விரும்புகிறார். அவர்கள் சாப்பிடுகிறதுக்கு ஒன்றுமில்லாத போது இயேசு தம்முடைய சீஷரை அழைத்து, ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன், இவர்கள் இப்பொழுது என்னிடத்தில் தங்கியிருந்த 3 நாளாய் சாப்பிட ஒன்றுமில்லாதிருக்கிறார்கள். ஆமா, சாப்பிட ஒன்றுமில்லாதிருக்கிறார்கள். 3 நாளா தங்கியிருக்கிறாங்களாம். இந்த மாதிரி ஒரு புல்வெளியில வனாந்திரத்துல 3 நாளா பிரசங்கத்தை கேட்டுங்கிறாங்க. ஆனா சாப்பிட ஒன்றும் இல்லாம இருக்கிறாங்க. ஒன்றுமில்லாம இருக்கும்போது அவர் எல்லாவற்றையும் கொடுத்து அனுப்புகிற தேவனாய் இருக்கிறார். உங்ககிட்ட ஒன்றும் இல்லையா? ஒன்றும் இல்லை. பேங்க்ல பேலன்ஸே இல்லை, ஒரு பேலன்ஸ் இல்லை. ஆமா, பேங்க்ல பேலன்ஸே இல்லைங்க. இங்க ஒண்ணுமே இல்லை, சாப்பிட்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஆமா, கிட்டத்தட்ட 5000 புருஷர்கள் இருக்கிறாங்க, சாப்பிட ஒண்ணுமே இல்லை.
சொல்றாரு, ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன். ஆமா, இயேசு ஜனங்களுக்காக பரிதபித்தாராம். உள்ள இயேசுக்கிறாரா? எனக்குள்ள இயேசுக்கிறார். நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டவன், ஞானஸ்நானம் எடுத்தவன். அவர் திருவிருந்தில் அவர் அப்பத்தை திராட்சரசத்தையும் பானம் உள்ள இயேசு இருந்தா நான் கூட இப்படிதாங்க பரிதபிக்கணும் ஜனங்களுக்காக. ஜனங்களுக்காக நான் பரிதபித்து அப்படியே ஐயோ ஜனங்க பிடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே போவான். இயேசு இல்லாத ஒரு மனுஷன், இயேசு இருக்கிற மனுஷன் அந்த பிரச்சனையை தீர்த்து வைத்துட்டு போவான். அவன்தான் ரட்சகன், அவன்தான் ஊழியக்காரன், அவன்தான் விசுவாசி. அவன் உலகத்துக்கே ஒளி, பூமிக்கே உப்பு. இருளை நீக்குவான், ஒளியை கொண்டு வருவான். அவன் உலகத்துக்கே உப்பு. அவன் இனிப்பை உப்பு சுவையை கொண்டு வரும். உப்பு கெடாம பார்த்துக்கொள்ளும். இயேசு உனக்குள் இருந்தால் ஒன்றுமில்லாதிருக்கிறதை கண்டு நீ பரிஜபிச்சு அப்படியே பரிஜபிச்சிட மாட்டேன். இந்த ஒன்றுமில்லாத பண்றது பிசாசு. பிசாசு தான் ஒன்றுமில்லாம பண்றான். ஏன்னா ஒரு வீட்டில் திருடு போனால் எல்லாத்தையும் திருடிடுறான், ஒன்றுமில்லை வீட்டில். அப்புறம் கொல்றான், அப்புறம் அழிக்கிறான். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று வேறொன்றுக்கு வரான். திருடு போன வீட்டில் ஒன்றுமே இல்லை, எல்லாம் திருடு போயிடுச்சு. பிசாசு திருடு போயிட்டான், ஒன்றுமே இல்லை. ஆனால் இயேசு சொல்றாரு, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வர்றான், நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன்றார். அப்போ இயேசு ஜனங்களுக்காக பரிஜபிச்சு ஒரு ஜீவனை கொடுக்குறாருங்க. அந்த ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தை கொடுக்குறாரு, தேவனுக்கு கொடுக்குறாரு, ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு கொடுக்குறாரு. ஒன்றுமில்லாத இடத்துல சகலமும் வந்து சேர்ந்ததுங்க. இயேசு ஜீவ சரீர ஜீவ ரத்தத்துல எல்லாமே இருக்குது. இயேசு கிறிஸ்து வெத்து ஜீவன் கிடையாது. இயேசு நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன். அந்த ஜீவன்ல இல்லாதது எதுவுமே கிடையாதுங்க. இயேசு கிறிஸ்துக்குள்ள இல்லாதது எதுவுமே கிடையாது. அவர் வெத்து இயேசு கிடையாது. அவரு கூட வானத்துல கூட சகல அதிகாரம் இருக்குது. அந்த ஜீவ சொல்ற ஜீவ வார்த்தை சகலமும் இருக்குது. அதை வந்து என் பேர் சொல்லி பிதா குமார் பசு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்து அந்த ஒன்றுமில்லாத குறைவுகள் எல்லாம் நிறைவாக்குறாரு. கானா ஒரு கல்யாணத்துக்கு வீட்டுக்கு போறாரு, அங்க திராட்சை ரசம் குறைவுபட்டு போச்சு. அங்க ஒரு அற்புதம் செய்யறாரு. ஏன்னா இயேசுக்குள்ள எல்லாமே இருக்குது. கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தா தண்ணி கூட திராட்சை ரசமாகுது. அந்த கானா ஊர் கல்யாணத்துல அந்த குறைவை நிறைவாக்குறாரு.
இயேசு எங்க போனாலும் பிசாசு கொண்டு வருகிற பிரச்சனைக்கெல்லாம் பரிகாரம் பண்றார். அந்த பரிகாரி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துக்குள்ளாமன்ற வாக்கு தத்துவம் உனக்குள்ள இருந்தா நீ கூட எல்லாரும் பரிகாரம் பண்ணலாம். ஜனங்களை பார்த்து பரிஜபிச்சு பரிஜபிச்சு வர வேண்டிய அவசியம் கிடையாது. உன் வீட்டாரே ஆதாம் ஏவாள் வழியா பாவம் செய்து தேவ மகிமைற்று போய் பிசாசு திருடிங்கன்னு கொண்டுங்கன்னு ஆயிடுச்சு இருந்தா பார்த்து பரிதபிக்குது. ஐயோ இப்படி ஆயிட்டாங்களே, இப்படி குறைவாக்குறாங்களே, பார்த்து பார்த்து அப்படியே பரிஜபிச்சுட்டே போகிறது கிடையாது. அது இயேசு இல்லாத ஒரு மனுஷன் அப்படிதான் பரிஜபிச்சுட்டே இருப்பான் காலமெல்லாம். பிள்ளைய பார்த்து ஐயோ கண்ணெதிர்க்கே என் பிள்ளை இப்படி கஷ்டப்படுதே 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 தான் சொல்லுவான். ஆனால் அந்த கஷ்டத்துலேருந்து விடுதலையாக்க தெரியாது அவனுக்கு. ஆனால் உனக்குள்ளே இயேசு இருந்தால், இயேசு ஜீவன், பரிபூர்ண ஜீவன் இருந்தால், இயேசு செய்த கிரிகளை நீயே செய்வாய், அவைகளை பார்க்கலும் பெரிய கிரியை செய்வான்னு சொல்லிக்கிறார். இயேசு நான் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்த கிரிகளையும் செய்வான், அவைகளை பார்க்கலும் பெரிய கிரிகளையும் செய்வான். எப்படி செய்வான்? என்னத்தை வச்சு செய்வான்? ஜீவ சரீரம் ஜீவ ரத்தம். நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தையே கொடுக்கிறான். அந்த ஜீவனில் தேவ நீதிட்டு உயிர்த்ததில் இயேசு கிறிஸ்துக்குள்ளாம் என்ற வாக்கு தத்துவம். பிதா குமார் பரிசுத்தாவிக்கு ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு இயேசு கிறிஸ்துக்குள்ளாம் என்ற வாக்கு தத்துவத்தை கொடுக்கணும். இங்க சொல்றாரு, ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன். இயேசு எங்க போனாலும் எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்று போய் பிரச்சனை நிறைந்த ஆட்களை தாங்கிறாங்க. எங்க போனாலும் ஜனங்க பிரச்சனையான ஆட்கள், பிசாசு கிட்ட சிக்கி தவிக்கிற ஆட்கள் தான். இங்க சாப்பாடு ஒன்றுமில்லைன்னு சொல்லி பரிதபிக்கிறது மட்டும் கிடையாதுங்க. ஒருத்தன் கூட்டுக்கண்ணனாக்குறான், அவர் ஜனங்களை கண்டு மனதுருகினா இருக்குது. ஒருத்தன் செவிட்டுக்காதனாக்குறான், ஒருத்தன் குஷ்டரோகியாகிறான், திரளான வியாதியஸ்தர்கள். அவர் எல்லாரையும் கண்டு மனதுருகி அப்படி பரிதபிச்சுட்டு அப்படியே போலங்க. நான் நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தையே கொடுத்து பாவத்துக்கு ஒரு பரிகாரம், சாபத்துக்கு ஒரு பரிகாரம், தரித்திரத்துக்கு ஒரு பரிகாரம், பாதாளத்துக்கு ஒரு பரிகாரம், பிசாசுக்கு ஒரு பரிகாரம், மரணத்துக்கு ஒரு பரிகாரம். லாசர் வீட்டில் போயிட்டு லாசர் செத்து போனா இயேசும் கண்ணீர் விட்டார். கண்ணீர் விட்டுட்டு அப்படியாம்மா அடக்கம் பண்ணிட்டீங்களாம்மா, சரிம்மா கதை முடிஞ்சிச்சுமான்னு சொல்லிட்டு வரல. செத்து போன கூட உயிரோடு எழுப்பிட்டு வந்துட்டாரு. ஏன்னா அவர் விழித்தெழும் ஜீவனமாக இருக்கிறாரு. அதனால தான் சேசுகளை பார்த்து சொன்னார், நீங்கள் மரித்தோர் கூட எழுப்புங்க, பிசாசுகளை துரத்துங்க, வியாதியஸ்தர்களை சொஸ்தமாக்குங்க, குஷ்டரோகிகளை சொஸ்தமாக்குங்க. ஏன்னா உனக்குள்ளே நான் இருக்கிறேன். ஜீவ விருட்சத்துக்கு நீ உனக்குள்ளே இருக்குது, ஜீவ சரீரம் ஜீவ ரத்தம் உனக்குள்ளே இருக்குது. நீ நன்மை தீமை கனியை புசித்து சாகவே சாக கடந்த நீ இயேசு ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்று பாவத்துக்கு மரித்து தேவ நீதிக்கு பிழைத்து திருவிருந்தில் ஜீவ அப்பம் ஜீவ சரீரம் புசித்திருக்கிற அந்த ஜீவ சரீரம் ஜீவ ரத்தம் இயேசு கிறிஸ்துக்குள் ஆமன்ற வாக்குத்தத்தலாங்குது.
அதை கொண்டு போய் ஒவ்வொரு மனுஷன் பேர் சொல்லி பிதாகுமார் ஆதாம் வந்து முழு உலகத்து கூட அசுத்தாய் போகத்தான் செய்யும், பரிசுத்தாய் வரத்தான் செய்யும், பரிசுத்தாய் எங்கெங்க விடுதலை உண்டாக்கத்தான் செய்யும். அதனால தான் ஜனங்களுக்காக பரிச்சரிச்சுட்டு உலகத்தான போல கம்முன்னு வந்துடாதே. அவன் பேர் சொல்லி நன்மை தீமை அறியத்தக்க கனி புடிச்சு தான் பரிதாபமாகறான். கண்கள் நிச்சயமாக சுய நீதி அநீதியை தேவன் தனக்கு உலகத்துக்கு பிசாசு திருடி கொண்டு ஆயிடுச்சுன்னு வியாதிப்பட்டனா, தரித்திரப்பட்டனா, அவமானப்பட்டவனா, வேதனை இருந்தால், துக்கம் இருந்தால், கடன்காரனா, அவமானம் வெக்கம் நிந்தையில் இருக்கிறான் அவன். அவனுக்கு இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிபூர்ண ஜீவன் கொடு. பரலோக ராஜ்யத்தை அவன் பேர் சொல்லி தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கூட அசுத்தாவி துரத்து பசுத்தாவி இருக்கு, பசுத்தாவி எங்கெங்க விடுதலை. இங்க ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன். இவர்கள் இப்பொழுது என்னிடத்தில் தங்கியிருந்த 3 நாளாய் சாப்பிட ஒன்றுமில்லாதிருக்கிறார்கள். இவர்களில் சிலர் தூரத்திலிருந்து வந்தவர்களாகையால் நான் இவர்களை பட்டினியாய் வீட்டிற்கு அனுப்பிவிட விட்டால் வழியிலே சோர்ந்து போவார்களே என்றார். பாருங்க என்ன நினைக்கிறார். சோர்ந்து போவார்களே, பட்டினியா இருக்கிறார்களே, 3 நாளாக சாப்பிட ஒன்றுமில்லாமல் இருக்கிறார்களே நினைக்கிறீங்களா இல்லையா? நீங்க உங்க பிள்ளைங்க ஆசீர்வாதம் இல்லாத இருக்குதே, திருமணம் ஆகாமல் இருக்குதே, திருமணமானா பிள்ளை இல்லாமல் இருக்குதே, வேலை இல்லாமல் இருக்குதே, சொந்த வீடு இல்லாமல் இருக்குதே, கடன்காரனா இருக்குதே, எல்லாம் பிசாசு கொண்டு வர்ற காரியங்கள். நீங்கள் இயேசு ஏற்றுக்கொண்டுக்கிறீங்க. நீங்கள் உலகத்துக்கே ஒளி, பூமிக்கே உப்பு. அந்த இயேசு கிறிஸ்து சரியேசு ரத்தத்தை வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க? அந்த இயேசு கிறிஸ்து சரியேசு ரத்தத்தை வெளியே வானத்துக்குள்ள சகல அதிகாரம் இருக்குது. அதை பிதாகுமார் பசுத்தாய்க்கும் ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கும் வெளிப்படுத்தும் போது பாவம் டு மண்ண ஓடு, அசுத்தாய் ஓடு, பசுத்தாய் வருது. அங்கே அற்புதம் நடக்குது. இயேசு அப்படி தான் அங்கே அற்புதம் பண்ணார். இயேசு அற்புதம் எப்படி பண்ணார்? அவர் அற்புத மூர்த்தி. ஆதாமுக்குள் பிறந்தவனை கிறிஸ்துக்குள் கொண்டு வர்றார். நன்மை தீமை அறியத்தக்க கனி புஷிக்க புஷித்து சாகவே சாக கிடக்குறன ஜீவ சர்வ ஜீவரத்தம். அந்த ஜீவனில் தேவ நீதிட்டு இயேசு சாமண்ட வாக்கு தத்துவத்தை கொடுக்குறாரு. அவன் பேர் சொல்லி பிதாகுமார் பசுத்தாய் கொடுக்குறாரு. ஆதாம்லேருந்து முழு உலகத்து கொடுக்குறாருங்க. உடனே பிசாசு பயந்து போதுங்க. பசுத்தாய் வந்துடுறார், தேவதூதர்களெல்லாம் வந்துடுறாங்க. ரட்சிப்பை சுதந்திரர்களுக்கு பணிவிடை செய்கிற தேவதூதர்களே வந்துடுறாங்க. கிறிஸ்து எங்கேயோ அங்கே தேவதூர் பசுத்தாய் வந்து பணிவிடை செய்கிறாங்க. அந்த கிறிஸ்துவை ஜனங்களுக்கு கொடுக்குறார். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்கிறான். ஆமாம், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று வேறொன்றுக்கு வரான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன்றார்.
அந்த ஜீவன் வெத்து ஜீவன் கிடையாது. அவர் ஜீவ விருட்சத்திங்கனி. அந்த ஜீவனில் இயேசு ஜீவ வார்த்தையில் இயேசு கிறிஸ்துக்குள்ள ஆமட்ட வாக்கு தத்தங்கள்லாம் இருக்குது. சகல ஆசீர்வாதங்கள், ஐஸ்வர்யம், சமாதானம், சந்தோஷம் புதைந்து கிடக்கிறது. அது உங்கள் பிள்ளைங்க பேர் சொல்லி பிதாகும் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுங்க. அசுத்தாய் போய்த்தானோ பசுத்தாய் வந்தால் சூழ்நிலை மாறித்தான் ஆகும். சாபம் ஆசீர்வாதமாக மாறும், பாவம் தேவ நீதியாக மாறும், மரணம் உயிர்த்தெழுதலாக மாறும், தரித்திரம் ஐஸ்வர்யமாக மாறும், பாதாளம் பரலோகமாக மாறும். ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தையோ ஜீவன சமாதானம். அந்த கிறிஸ்து நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாக இருக்கிறார். அந்த ஜீவனில் தேவ நீதிட்டு உயிர்த்தது இருக்குது. இயேசு கிறிஸ்துக்குள் ஆமட்ட வாக்கு தத்தங்குது. அதை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்தணும். அதுக்கு தான் உன்னை உலகத்துக்கு உப்பா பூமிக்கு ஒளியாக வச்சுக்கிறாரு, உலகத்துக்கே ஒளியாக வச்சுக்கிறாரு. அல்லேலூயா. நீ உலகத்துக்கே ஒளி. இயேசு இல்லைன்னா நீ உலகத்துக்கே இருள். நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்கிறனால ஆதாம் ஏவாள் என்ன சொன்னார்? உன் நிமித்தம் பூமியே சபிக்கப்பட்டிருக்கும், முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும். ஆமா, உலகத்துக்கு முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும். சோதரம். ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன். இவர்கள் எப்பொழுது என்னிடத்தில் தங்கியிருந்த 3 நாளாய் சாப்பிட ஒன்றுமில்லாதிருக்கிறார்கள். அல்லேலூயா. ஒன்றுமில்லாத இந்த உலகத்துக்கு கிறிஸ்துவை கொடுங்கள். கிறிஸ்து இயேசு ஜீவனை கொடுங்கள், பரிபூர்ண ஜீவனை கொடுங்கள். வானத்தில் போன சகல அதிகாரத்தை கொடுங்கள். பாவத்தின் சம்பளம் மரணத்தில் சிக்கி தவிக்கிறவனுக்கு தேவ நீதியின் சம்பளம் உயிர்த்தெழுதலை கொடுங்கள். இயேசு மத்தேயு, மார்க், லூக்கா முழுவதும் அவர் எங்கும் சுற்றி திரிந்து பிசாசின் வல்லமையில் அகப்படுகிற யாவரும் விடுதலை ஆக்கினார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கிறிஸ்துக்குள்ள வாங்க. அந்த கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்துங்க. இடைவிடாமல் வெளிப்படுத்துங்க. எக்காலத்தில் வெளிப்படுத்துங்க. சோர்ந்து போகாமல் வெளிப்படுத்துங்க. வானத்தில் பூமியில் சகல அதிகாரம் இருக்குது. இயேசு கிறிஸ்துக்குள்ள வாங்க. இயேசு கிறிஸ்துவே தேவன் தனக்கு உலகத்துக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு வெளிப்படுத்துங்க. ஜனங்களுக்காக பரிதபிக்கிறது அப்படியே வராதீங்க. எந்த பாவத்தையும் மன்னிக்க இயேசு சத்தம் சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கும். இயேசு கிறிஸ்துக்குள்ள ஆமற்ற வாக்கு ஜீவ சொர ஜீவர் அதுக்கு வெளியே வானத்தோட சகல அதிகாரம் இருக்குது. அது பிதா குமார் பரிசுத்த ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுங்க. இடைவிடாமல் கொடுங்க. எக்காலத்தும் கொடுங்க. சோர்ந்து போகாமல் கொடுங்க. இயேசு எங்கும் சுற்றி திரிந்தார். பிசாசின் வல்லமையில் அகப்படுகிற யாவரும் விடுதலாக்கினார். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கு வரான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்றார்.
நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். என் பிதா ஜீவனுடையவராயிருப்பது போல குமாரனும் ஜீவனுடையவராயிருக்கும்படி அருள் செய்திருக்கிறார். ஆவியானவர் ஜீவனுடையவர். சாத்தான் நன்மை தீமை அறியத்தக்க, ஆதாம் பிசாசு வார்த்தைக்கு நன்மை தீமை அறியத்தக்க நீ சாகவே சாகு. முள்ளும் குறுக்கும் தான் இருக்கும், குறைவு இருக்கும், ஒன்றும் இல்லாமல் இருக்கும், வியாதி இருக்கும், வறுமை இருக்கும், தரித்திரம் இருக்கும், அவமானம் இருக்கும். அசுத்தாய் ஒரு நன்மை தீமை. அப்படியே பிதாவாகிய தேவனும் என் பிதா ஜீவனுடையவராக இருப்பது போல குமாரனும் ஜீவனுடையவராக இருக்கும்படி அருள். ஆவியானும் ஜீவனுடையவர். பிதா குமார் பரிசுத்தாவின் நாமத்தினாலே நீ ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறாய். பிதாவின் பூரணம், இயேசுவின் பூரணம், பரிசுத்தாவின் இயேசு சாமண்ட வாக்குத்தத்தமே உள்ள இருக்குதியா இதயத்துல, ஆவிக்குள்ள, தேவ ஆவிக்குள்ள இயேசு கிறிஸ்துக்குள்ள ஆமண்ட வாக்குத்தத்தமே இருக்குது. அதை பிதா குமார் பரிசுத்தாவி கொடு, ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு கொடு. பாவ சாப மரண தத்திரம் அசுத்தாவியில ஓட பரிசுத்தாவி தேவதூர்களாக வர பரிதபிக்கிற அந்த காரியம் மாறும். இயேசு மத்தேயு மார்க் லூக்கா யோவான் போயிருந்தோம். அவர் எங்கும் சுற்றி திரிந்தார். பிசாசின் வல்லமையில் அகப்படுகிற யாவரும் விடுதலை ஆக்கினார். இயேசு கிறிஸ்து சரீரம், இயேசு ரத்தம், இயேசு சாப்பிட வாக்கு தத்துவம். அப்போ மார்க் 8ஆம் அதிகாரம் 1வது, அந்த நாட்களிலே திரளான ஜனங்கள் கூடி வந்திருக்கையில் அவர்கள் சாப்பிடுகிறதற்கு ஒன்றுமில்லாத போது இயேசு தம்முடைய சீஷரை அழைத்து, ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன், இவர்கள் இப்பொழுது என்னிடத்தில் தங்கியிருந்த 3 நாளாய் சாப்பிட ஒன்றுமில்லாதிருக்கிறார்கள். இவர்களில் சிலர் தூரத்திலிருந்து வந்தவர்களாகையால் நான் இவர்களை பட்டினியாய் வீட்டிற்கு அனுப்பிவிட்டால் வழியிலே சோர்ந்து போவார்களே என்றார். அப்புறம் சீஷர்களை போய் நீங்களே போஜனம் கொடுன்றாங்க. ஆண்டவரே 200 பணத்துக்கு நான் எங்கே போவேன்றான். சீசன் புத்தி பாருங்க. ஜீவன தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தா அற்புதம் நடக்கும். அதுக்கப்புறம் ஒரு சிறு பையனுக்கு 5 அப்பம் 2 மீனுக்குதுன்றாங்க. அதை என்னிடத்தில் கொண்டு வா. ஆமாம், 5 அப்பம் 2 மீன் இயேசு கரத்தில் எடுத்து வானத்தாண்டாந்து பார்த்து, பிதாவே சோத்திரம், ஜீவ பலி தேவனுக்கு ஆதாம் முழு உலகத்து 5000 பேர் சொல்லி உடனே அப்பம் பலுகி பெருகி நிரம்பி வடியுதுங்க. ஒரு மிராக்கிள் நடக்குது. அவர் வானத்தை அண்ணாந்து பார்த்து தோத்திரம் பண்ணினார்னுக்குது. அப்பத்து 5 அப்பம் 2 மீனை எடுக்கிறாரு. வானத்துல என்ன யாருக்கு எடுத்து? வானத்துல பிதாவாகிய தேவனை பார்த்து ஜீவப்பம், ஜீவ சர்வ ஜீவரத்தை இயேசுக்கு சுவாமினார். உலகத்துக்கே அப்பம் இருக்குதுங்க. இயேசு கிறிஸ்துக்குள்ள உலகத்துக்கே போஜனம் கொடுக்கலாம். அவ்வளோ ஜீவப்பம் அவருக்குள்ள இருக்குது. பிதாவாகிய தேவனை பார்த்து அங்கே இருக்கிற 5000 புருஷர்கள், பிள்ளைகள், மனைவிகள் எல்லாரும் சேர்த்து 25 கிட்டத்தட்ட 25,000 பேருக்கு பேரை சொல்லி ஜீவ சொர ஜீவரத்தை அவர் இலக்கத்துக்கு தக்கதாக இயேசு ஜீவன் பரிவு ஜீவன் பிதாகுமார் ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு அங்கே பாவ நிவர்த்தி, சாப நிவர்த்தி, தரித்திர நிவர்த்தி. உடனே அப்பமும் அந்த மீனும் பழுகி பெருகி உப்பிது, அப்படியே உயிர்ப்பித்தல் உண்டாகுது. இயேசு கரத்தில் வந்ததுமே மரித்து கிடந்ததெல்லாம் உயிர்ப்பிக்குது. அந்த 5 அப்பம் 2 மீன் ஆதாமுக்குள் பிறந்த ஒரு சிறு பையன் கிட்டக்குது. அது பலுகி பெருகலை. ஏன்னா ஆதாமி கரத்தில் இருக்குது. இயேசுவின் கரத்தில் இயேசு உயிர்த்ததிலும் ஜீவனமான ஜீவ சொர ஜீவப்பம். அந்த ஜீவ சொர ஜீவ ரத்தத்தை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்ததுமே அந்த 5 அப்பம் 2 மீன் அப்படியே பலுகி பலுகி பருகி பலுகி பருகி 5000 புருஷர்களும் அதுக்கப்புறம் ஸ்திரீகளும் பிள்ளைகளெல்லாம் சாப்பிட்டு திருப்தி அடைந்து 12 கூடையர் நிறைய எடுத்தார்கள் சொல்லப்பட்டது. ஹல்லேலூயா. அவர் தாங்க இயேசு. அவ்வளோ பேர் இயேசு உள்ளக்கிறாருங்க. இயேசு கிறிஸ்து சரீரம், இயேசு ரத்தம். அது நன்மை தீமை சரீரம் கிடையாது, நன்மை தீமை ரத்தம் கிடையாது. இயேசு ஜீவ ரத்தம், ஜீவ சரீரம். அது உயிர்த்தெழும் ஜீவனமான ரத்தம். அது தேவி நீதிட்டு உயிர்த்தெழுதல். அதை உள்ள வச்சுக்கிட்டு அதை பிதாகுமார் வானத்தை அண்ணாந்து பார்த்து தோத்திரம் பண்ணினா இருக்குது. இன்னொரு சுவிசேஷத்தில் மத்திய யோவான்ல அவர் வானத்தை அண்ணாந்து பார்த்து ஆசீர்வதித்து, என்னது ஜீவ சரீரம் ஜீவ ரத்தம் தான். பிதாவே, பரமண்டலில் இருக்க பிதாவே, நீங்கள் ஜபம் பண்ண வேண்டிய பரமண்டலில் இருக்க பிதா, உம்முடைய நாமம், உம்முடைய சத்தம். அது இயேசு சரி, இயேசு அது ஜீவ சரி, ஜீவ இயேசு சாமண்ட வாக்கு கொடுக்குறாரு. ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு அவங்களும் எங்களை எவனுக்கும் மன்னிக்கிறோம். இயேசு ஜீவன் எங்களை எந்த சோதனைக்கும் தீமையின்றி ரட்சித்துக் கொள்வாங்க. பசி பட்டினிலிருந்து விடியல அந்த தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்றாரு. அப்பவும் தண்ணீரும் அப்பமும் மீனும் பலுகி பெருகி நிரம்பி வழியுது. அப்போ இயேசு கிறிஸ்துக்குள் ஆமன்ற வாக்கு தத்தங்களை பிதாகுமார் பசுத்தாகி செலுத்து, ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு செலுத்து, அங்கே பலுகி பெருகுதல் இருக்கும். இயேசுவின் கரம் உயிர்ப்பித்தல் கரம். 5 அப்பம் 2 மீன் வச்சாக்கா அப்படியே 5000 பேருக்கு அப்படியே உயிர்ப்பித்தல் உண்டாகுது. அல்லேலூயா, சோத்திரம். உப்புதுங்க அப்படியே. அப்போ மீன் அப்படியே பலுகி பெருகுது. இயேசு ஜீவன், பரிபூர்ண ஜீவன், தேவி நீதிட்டு உயிர்த்தது. பிதாகுமார் பசுத்தாகி ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு இடைவிடாம எக்காலத்தில் எந்நேரத்தில் சோர்ந்து போகாம, அதனால ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன் என்றார் இயேசு. முழு உலகத்திற்கு எல்லா ஜனங்களுக்காக கல்வாரி சொல்ல பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லி ஜீவ சர ஜீவரத்தம் கொடுக்கிறாரு. ரோமர்கள், யூதர்கள், ஈட்டியால் குத்துறோம், சபிக்கிறோம், காரியத்தை போறவங்கெல்லாம் பாவத்தில் சாபத்தில் மரணத்தில் தரித்திர பிதாவே இவர்களுக்கு மன்னியும் சொல்லி ஜீவ சர்ற ஜீவர் அந்த ஜீவனில் தேவ நீதிட்டு உயிர்த்தல் இருக்குது. அவன் பேர் சொல்லி பிதா குமார் பசுத்தாய்க்கு ஆதாம் வந்து முழு உலகத்து கொடுக்கிறாரு. இயேசு கிறிஸ்து ஆமண்டவா பாவம்ட்டு மரணத்தில் விடிய பசுத்தாய் தேவதூர்களெல்லாம் வந்து அவரை ரட்சித்துக்கிறார். போய் இனி அதிக இனி பாவம் செய்யாதே, கிறிஸ்துக்குள் நானே திராட்சை செடி, நீ கொடி, ஒருவனில் வார்த்தையும் மிகுந்த கனி கொடுப்போம், ஆசுவாத கனி. அப்போ ஆதாமுக்குள் பிறந்த நீ கிறிஸ்துவுக்குள் வரணும். அந்த ஆதாம் நன்மை தீமை அறியத்தக்க கனி புஷிக்குனாலே பரிதபிக்கிற மாதிரி தான் இருக்கும் வாழ்க்கை. எவ்வளோ படிச்சிருந்தாலும் படிக்கலாம், ஏழையாக இருந்தாலும் அரசியல் தலைவனாக இருந்தாலும் என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தார். ரோமர் 3:23 படி எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவளாகி. அடுத்த வருஷம் இலவசமாக கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவின் மீட்பை கொண்டு நீதிமானாக்கப்படுறாங்க. கிறிஸ்து இயேசுக்குள்ள வாங்க. அந்த கிறிஸ்து இயேசு சரி, கிறிஸ்து இயேசு ரத்தத்தை பிதாகுமார் பரிசுத்தாவிக்கு செலுத்துங்க. ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு சொல்ற பாவம்ட்டு மனவோட அசுத்தாவோட தேவதோர் வருவாங்க. பரிதவிக்கிற காரியம் எல்லாம் ஆசீர்வாதமாக மாறும். சாபம் நீங்கும், தரித்திரம் நீங்கும், அவமானம் வெக்கம் நீங்கும், குறைவு நிறைவாகும், சாபம் ஆசீர்வாதமாக, தரித்திரம் ஐஸ்வர்யமாக மாறும், பாதாளம் பரலோகமாக மாறும், மரணம் உயிர்த்தெழுதலா மாறும். ஆதாமின் சிந்தை மாறணும், கிறிஸ்து சிந்தையோ ஜீவனும் சமாதானம். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான காலை வேளையில இந்த இடத்துல வந்து ஆண்டவரே இந்த செய்தியை பதிவு செய்த கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். பயப்படாத, கலங்காத, தேகாது. உனக்காக பரிதவிக்கிறியா? உன் மனைவிக்காக பரிதவிக்கிறா? உன் தாய் தகப்பனுக்காக பரிதவிக்கிற, உன் பிள்ளைகளுக்காக எல்லா ஆதாம் குள்ள பிறந்துக்கிறாங்க. ரோமர் 3:23 படி எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி, தேவ மகிமையற்றவங்க வாழ்க்கையில் பரிதவிக்கிற காரியம் இருக்கும், வியாதி இருக்கும், வறுமை இருக்கும், தரித்திரம் இருக்கும். நீ போகிற இடத்துல, கிராமங்களில், பட்டண தேசங்களில் எங்கே போனாலும் எல்லோரும் பாவம் செய்ய, ஆதாம் வியாபாரி, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, வட அமெரிக்கா, எதுவுமே எங்கே போனாலும் என் செய்தி கேட்டால் நீ ஊழியம் செய்யலாம். ஆதாமின் சிந்தை மரணத்தை கொடுக்குது, கிறிஸ்து சிந்தையோ ஜீவனும் சமாதானம் கொடுக்குது. இயேசு மத்தேயு, மார்க், லூக்கா அவர் எங்கும் சுற்றி திரிந்தார். எங்கே போனாலும் பரிதவிக்கிற வியாதிப்பட்ட திருட குணம் முறை விட திமிர்வாதக்காரன் லேகோன் பிசாசு பெரும்பாடு உள்ள சரி, வறுமை தரித்திரத்துக்கு சுவிசேஷ பிரசங்கம் பண்றார். இயேசு ஜீவன் பரிவு ஜீவன் தேவனுக்கு தனக்கு ஆதாம் முழுவதும் எங்கே போனாலும் நல்ல மேய்ப்பர் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்குறார். அந்த ஜீவனில் தேவ நீதி இயேசு சுவாமிட்ட வாக்கு தத்தமே இருக்குது. நன்மை தீ மரியத்தக்க கனியை புஷி சாகவே சாக கிடக்கிறாங்க. கண்டிப்பா பிசாசு திருடவும் கொள்ளவும் வைக்கத்தான காரியத்தை கண்டிப்பா செய்வான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படும். வந்து அந்த ஜீவனில் தேவ நீதி தூத்தில் இயேசு சுவாமிட்ட வாக்கு தத்தங்குது. அதை ஜனங்க பேர் சொல்லி பிதா குமார் பசுத்தாக்கி செலுத்துறோம். ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு ஒரு ஆள் பாய் கூட சரி, நம்ம பாவம் தேவனையும் ஆதாம் வந்து முழு உலகத்தை செலுத்த பாதிக்கிறதுனால பிசாசு உரிமையா வந்து தர்றான், கொல்றான், அழிக்கிறான். பரிதபிக்கிற காரியம், வியாதி, வறுமை, தரித்திரம், பாதத்தை நேரம் இழுத்து போறான். இயேசு நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்க திருடவும் கொல்லவும் அழிக்க ஒரு வேறொன்று போறான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூர்ணம். அந்த ஜீவனில் தேவ நீதி தூவித்தல் இயேசு சாமண்ட வாக்கு தத்துவமே இருக்குது. இயேசு நன்மை தீமை அறியத்தக்கவர் கிடையாது. ஆதாம் ஏதேன் தோட்டத்தில் ஜீவ சுவாசி ஜீவத்துகளில் வச்சிருந்தாரு. தோட்டத்திலே நன்மை தீமை அறியத்தக்க புஷ் சாகவே சாவான்னு சொன்னாரு. தேவனுடைய வார்த்தை மீறி ஆதாம் ஏவாள் பிசாசு வார்த்தை கேட்டு நன்மை தீமை அறியத்தக்க கனி புஷ் சாகவே சேர்த்தாங்க. பாவ சாப மரணத்துக்கு பாதாளம் இருந்தது. ஆதாமுக்குள் பிறந்தவனை கிறிஸ்துக்குள் கொண்டு வர இயேசு கிறிஸ்து ஆமண்ட வாக்கு தத்துவம். தேவ நீதி தூவித்தல் ஜீவ விஷத்துக்குனே அந்த ஜீவனில் தேவ நீதி தூவித்தல் இயேசு கிறிஸ்து ஆமண்ட வாக்கு தத்துவம். பிதா குமார் பசுத்தாவிக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்க அசுத்தாவி தோத்த பசுத்தாவி வர தேவதூர்கெல்லாம் பணிவிடை செய்ய இயேசு ரத்தம் சின்ன பாவம் பெரிய பாவம் மோசம் எந்த பாவத்தையும் மன்னிக்கும். அது ஜீவ ரத்தம். இயேசு கிறிஸ்து ஆமண்ட வாக்கு தத்துவம். அவன் இலக்கத்தை தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு அசுத்தாவி தத்துவம் பசுத்தாவி இருக்க 5 அப்பம் 2 மீன் பலுகி பெருகி நிரம்பி வழிகிறது. அதிசயம் அங்கே ஜனங்கள் திருப்தியாய் சாப்பிட்டு மீதி 12 குடை நிறைய எடுத்தார்கள் சொல்லப்பட்டது. பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தையின்படி ஒவ்வொரு ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். பயப்படாதீங்க, கலங்காதீங்க, திகையாதீங்க. இனி நான் அல்ல, இயேசுவே எனக்கு இயேசுக்கு சுலாமண்டவாக எந்த பிரச்சனை, எந்த பரிதபிக்கிற காரியமாக இருந்தாலும் சரி, எந்த சாபமாக இருந்தாலும், எந்த பாவமாக இருந்தாலும், எந்த மரணம், எந்த தரித்திரம், எந்த பாதாளமாக இருந்தாலும் சரி, ஆதாமுக்குள் வர எல்லாவற்றுக்கும் கிறிஸ்து பரிகாரியாக இயேசுக்கு ஜீவன் இயேசுக்கு சாமண்ட வாக்கு தத்துவம். அந்த பிதாகுமார் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு அசுத்தாய் பரிசுத்தாய் தேவதூதர்களாக பணிவிடை செய்யும். ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தையோ ஜீவனும் சமாதானம். பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தை கொண்டு ஒரு ஆஸ்வதிக்கும்படி ரோமர் 3 எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை இலவசமாய் அடுத்து இலவசமாய் கிருபையில கிறிஸ்துவை மீட்பை கொண்டு நீதிமானாகப்படுறாங்க. அந்த கிறிஸ்துவை பிதா குமார் ஆதாம் வந்து மூடி வந்து வாழ்நாளெல்லாம் இடைவிடாமல் எக்காலத்து வெளிப்படுத்துகிறதா அசுத்தாவில துரத்துற பரிசுத்தாயிரத்து தேவதூதர்களாக பணிவிடை செய்கிறதா ஒரு மாபெரிய வைப்பில் கொண்டு வரும்படி ஜெபிக்கும். பெரிய காரியங்கள் செய்யும் இயேசு நாமத்தில் எல்லா ஜெபத்திலும் இருக்கும் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் துளசிராம் தாமஸ். பரிபூர்ண ஜீவன் சபை, சோழவரம் பகுதியில் எங்கள் சபை நடக்குது. ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக செய்து ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராம் தாமஸ் சர்ச் பண்ணுங்க. யூடியூப்பில் போங்க, ALC Vellore search பண்ணுங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. உங்கள் சேனல் FGCI Vellore ஒரு சேனல் இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கடைசி நாள் லேப்பில் பங்கு பெற என்னுடைய எல்லா செய்திகளை கேளுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் வெளிப்படுத்தலை நிச்சயம் கொடுவார். ஏராளம் செய்தி 100க்கு 100 ஜீவமா உலகத்தை எங்குமே கேட்டு விலையேறப்பெற்ற சத்தியங்கள். உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு 100 பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதி. இன்னும் ஏராளமான செய்திகள் கேளுங்க. கடைசி நாள் லேப்பில் தேவன் உங்கள் வல்லமையாக பயன்படுத்துவார். இந்த செய்தியில் கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார். கர்த்தரை கனம் பண்ணுங்கள், கர்த்தரை கனம் பண்ணுங்கள், கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துவது என் Google Pay number 7339586648. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தி 8/8/2025 FGCI பரிபூர்ண ஜீவன் சபை சோழவர் பகுதியிலே கொடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.